அடக்குமுறை கையால் தானே எங்களை வந்து தலைவர் தலைவர் வந்து நியமிச்சிருக்காரு. வட சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்க அரை அனைத்து வழக்கறிஞர்களும் ஏதாவது ஒரு பிரச்சனை காவல்துறையினர் பண்ணா நாங்க முன்னாடி போய் நின்னாலே காவல்துறையினர் இல்ல இல்ல விட்டுருங்க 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 விட்டுருங்க. நான் வந்து சென்னையில இருந்து வட சென்னை வடக்கு மாவட்டத்திலிருந்து வரேன். என் பேர் வந்து மணிக்குமார். சென்னை மண்டல இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். நான் வந்து தளபதியோட மிக முக்கியமான ஒரு வெறியன். இது வந்து பார்த்தோன்னா சாதாரண என்னது மக்கள் சந்திப்பு திருப்புனையாகும். மக்கள் தலை தமிழ்நாட்டின் தலைமகனான தளபதி விஜய் அவர்கள் முதல் முறையாக பிரச்சாரத்தை துவங்கியுள்ளார். ஆகையால் நாங்கள் வழக்கறிஞராகிய நாங்கள் இதில் கலந்து கொண்டு எங்கள் ஆதரவையும் பொதுமக்கள் ஆதரவையும் தளபதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தேர்தலில் போட்டியிட்டு இருநூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தன்னுடைய முகத்தை வந்து அடையாளமாக காட்டியுள்ளார். அவர்தான் வெற்றி வேட்பாளர். ரெண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும். எனவே தளபதி வெற்றி பெற வழக்கறிஞர்கள் சார்பாக நான் எனது வாழ்த்துக்களையும் மற்றும் அனைவர் வாழ்த்துக்களையும் பேருந்திலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தளபதி ரசிகர்களுக்கும் தளபதி ஏதாவது நல்லது பண்ணா வெளியில காட்ட மாட்டேங்கிறாங்க திமுக அரசு. போலீஸ் வந்து அடக்குமுறையெல்லாம் மேற்கொள்ளுது. அவங்களுக்கு எவ்வளவு உறுதுணையா நீங்க வழக்கறிஞரோட அந்த அணி இருக்கணும்?
அங்க சுத்தி பாருங்க, இவங்க எல்லாமே அவங்களுக்கு ஆதரவு தராங்க. திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது திராவிட மாடல் அரசு எவ்வளவு எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவ்வளவு எவ்வளவு வந்து மக்களை வந்து அவங்களுடைய பேராதரவை வந்து தந்து அவங்களை உயர்த்தி விடுறாங்கன்றது வந்து இதன் மூலியமா நான் தெளிவுபடுத்துறேன்.
இல்ல டிவிகே கொடியை வச்சுட்டு வந்தா புடிச்சிடுறாங்க, உள்ள விட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பேர் பேசும்போது சொன்னாங்க மாநாட்டுக்கு உள்ள விட மாட்டேங்கிறாங்க, எவ்வளவு பைக்கா போக கூடாதுங்கிறாங்க. இந்த மாதிரி அடக்குமுறையெல்லாம் எப்படி நான் பாக்குறீங்க?
அடக்குமுறை கையால் தானே எங்களை வந்து தலைவர் தலைவர் வந்து நியமிச்சிருக்காரு. வட சென்னை மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் இருக்க அரை அனைத்து வழக்கறிஞர்களும் ஏதாவது ஒரு பிரச்சனை காவல்துறையினர் பண்ணா நாங்க முன்னாடி போய் நின்னாலே காவல்துறையினர் இல்ல இல்ல விட்டுருங்க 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 விட்டுருங்க. அதே மாதிரி காவல்துறையினருக்கு, தமிழக காவல்துறையினருக்கும் மற்றும் ஆஹ் தலைமை காவலருக்கும் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நீங்க வந்து எங்களுடைய கட்சியினரை வந்து நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பிரச்சனை பண்றீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வழக்கறிஞர்கள் நாங்க முன் வந்து அந்த பிரச்சனையை வந்து உங்கள் மூலியமாகவோ இல்ல வந்து நீதிமன்றம் மூலியமாகவோ தீர்த்து அனைவரையும் காப்பாற்றுவோம். பொதுமக்கள் ஒருத்தரும் பயப்பட வேணாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா உங்க சரௌண்டிங்ல மாவட்ட செயலாளர்களை போய் பாருங்க, அப்படி இல்லையா வழக்கறிஞர்களை போய் பாருங்க, அவங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஆதரவு தருவாங்க.
இருக்கிறதுலே முக்கிய வழக்கறிஞர் அணி எவ்வளவு ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது?
அதாவது தற்போது வரை பாத்தீங்கன்னா வந்து ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு வந்து நமது கழக துணை பொதுச் செயலாளர் வந்து சொல்லியிருக்காப்புல, அதாவது ஐயாயிரம் வழக்கறிஞர்கள் வந்து ரெடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இரண்டு மாதங்களுக்கு முன்பு சொன்னதுதான் அது ஐயாயிரம் வழக்கறிஞர்கள். இப்போது வந்து பாத்தீங்கன்னா அது பல மடங்கு உயர்ந்துள்ளது. அதோட அறிவிப்பை வந்து நம்ம சிடிஆர் நிர்மல்குமார் சார் பொதுச் செயலாளர் வந்து அவர் அறிவிப்பாரு.
இன்னைக்கு வந்து தேவையில்லாம யாராவது தளபதி ரசிகர்களை தொட்டா வழக்கறிஞர் அணி அதுக்கான பதிலடி கொடுக்குறாங்க.
அதாவது எங்களுக்கு புரியான வகைத்துல வந்து தகவல் தெரிஞ்சா வழக்கறிஞர் கண்டிப்பா நின்று பொதுமக்களை அப்புறம் தொண்டர்களையும் கண்டிப்பா காப்பாத்துவாங்க.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றி நிச்சயம். தளபதி வாழ்க, வெற்றி வேட்பாளர் மக்கள் விரும்பும் முதல்வர் தளபதி விஜய்.